Hi friends, welcome to Joyal Prince Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்து கூடவுமே சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே குயிக்காக நல்ல டேஸ்ட்டாக ஒரு தக்காளி தொக்கு ரெசிபி தான் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தக்காளி தொக்கு பண்ணுறதுக்காக இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நம்ம பொரிய விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம பொரிய விட்டுடலாம். இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நல்ல பொடியாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதையும் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதோட பெரிய சைஸ் தக்காளியில் 2 தக்காளி எடுத்து அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி இப்போ சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக நம்ம இதோட உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டைம்லேயே நம்ம தொக்குக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்து வர்றதுக்காக நம்ம ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே நல்லா வேக விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் லைட்டாக ஒரு வாட்டி இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தொக்குக்கு தேவையான மசாலா வந்து எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த தக்காளி வெங்காயம் வந்து நல்லா மசிகிறதுக்காக ஸ்பூனை வச்சு இது மாதிரி நம்ம லைட்டாக இதை மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தொக்குக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு தக்காளி வதங்குறப்பவே உப்பு சேர்த்துருந்தேன், அதனால் அந்த உப்பே கரெக்டாக இருந்துச்சு. உப்பு எல்லாமே இப்போ கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா ஃப்ளேமை வந்து இப்போ நம்ம ஃபுல்லாக சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம நல்லா அப்படியே கொதிக்க விட்டுடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்மளோட தொக்கு வந்து இது மாதிரி நல்லா கெட்டியாக நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்ருக்கோம். இந்த டைமில் இதில் வந்து நம்ம ஒரு அரை கை அளவுக்கு நறுக்குன கொத்தமல்லி இலையை வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இப்போ இதையும் ஒரு வாட்டி நம்ம லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டோன்னா நம்மளோட நல்ல சூப்பரான தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிரும். வெறும் 10 நிமிஷத்தில் ரொம்பவே ஈஸியாக ரொம்பவே டேஸ்ட்டாக பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த தக்காளி தொக்கை நல்ல சூடான இட்லியோடு தான் வச்சுருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.